வணக்கம், welcome to Aakkam I A S Academy. M R B health inspector exam, சுகாதார ஆய்வாளர் நிலை ரெண்டு, கிரேட் டூ எக்ஸாமுக்கு thousand four twenty nine vacancies notification விட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க யாரெல்லாம் Multi_purpose Health_worker அல்லது Sanitary Inspector, Health inspector இந்த எக்ஸாம்ஸ் முடித்தவங்க எல்லாரும் எக்ஸாமுக்கு பரபரப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் சிக்ஸ் மந்த்ஸாக படிப்பாங்க, ஒரு சிலர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அரசு பணி அப்படின்றது ஒரு சிலருக்கு மிகப்பெரிய கனவு. இதில் போட்டிகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ குரூப் டூவோ இல்லை குரூப் ஃபோரோ இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர்லேருந்து இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. இதுவே இங்கே இருக்கக்கூடிய HEALTH INSPECTOR எக்ஸாமுக்கு நம்மளுடைய vacancy thousand five hundred around. Apply பண்ண போகிறவங்க அதிகபட்சம் இருபதாயிரம் பேர், நல்லா படித்து எழுதக்கூடியவங்க பத்தாயிரம் பேர். பத்தாயிரம் பேர்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் சூஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த தேர்வை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ப்ராப்பராக கரெக்டான கமிட்மெண்ட் கொடுத்து படிங்க. நீங்கள் எல்லாருமே அரசு பணி வாங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த தேர்வில் இருக்கு. இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம Aakkam IAS அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸோட புக்கில் இருக்கக்கூடிய reference books, school books plus இது இல்லாமல் வேறு மாநிலங்களில் இது சார்பாக நடந்த போட்டித் தேர்வுகள் அனைத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு மிகப்பெரிய அளவில் டெஸ்ட் பேட்சை கொண்டு போக போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்தளவுக்கு டோட்டலாக ஃபார்ட்டி டெஸ்ட்ஸ் இருக்கும். நாற்பது டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து இன்ச் பை இன்ச் அனைத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரு கொஸ்டின் அப்படின்றது அந்த கொஸ்டினுக்குள்ள நாலு ஆன்சர்ஸ் ஒளிஞ்சிருக்கும். நாலாயிரம் இன்ட்டு நாலு கிட்டத்தட்ட பதினாறாயிரம் வினாக்களை நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இந்த டெஸ்ட் பேட்ச் எழுதுறதால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னா, மொதல் விஷயம், இந்த டெஸ்ட் பேட்ச் எழுதும்போது நீங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்க ஆரம்பிப்பீங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் எக்ஸாம்ல மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த ப்ராக்டிஸ்க்கான மிகப்பெரிய களம் நம்ம Aakkam IAS அகாடமியோட இந்த ஃபார்ட்டி டெஸ்ட். ஸோ இந்த test schedule full and full எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான சிலபஸ் டுவெண்ட்டி ஒன் டைட்டில்ஸை விலாவாரிய ஆராய்ச்சி பண்ணி அனைத்தையும் கொஸ்டினாக கன்வெர்ட் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் இதோட இன்னொரு ஸ்பெஷல் தமிழ் தகுதி தேர்வு, ஐம்பதுக்கு இருபது கொஸ்டின்ஸ் அடிக்கணும். அந்த தமிழ் தகுதி தேர்வும் இதனுடைய சேர்ந்து வரும். ஸோ இந்த நாற்பது மாதிரி தேர்வுகளில் எக்ஸாமுக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் வீக்லி ரெண்டு டெஸ்ட் இருக்கும். புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெனஸ்டேவும் சண்டேவும் எக்ஸாம்ஸ் இருக்கும். எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும். Once M R B exam date announce பண்ணிட்டாங்க அப்படின்னா டூ டேஸ் ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் இருக்கும். டோட்டலாக ஃபார்ட்டி டெஸ்ட்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதுதான் நம்மளுடைய schedule. So exam date announce பண்ணிட்டாங்க அப்படின்னா வீக்லி நாலு டெஸ்ட் இருக்கும். ஒரு தமிழ் டெஸ்ட், ஒவ்வொரு வாரமும் ஒரு தமிழ் மாதிரி தேர்வு இந்த நாலு டெஸ்ட்ல ஒன்றா இன்க்ளூட் ஆகும். இந்த வினாக்கள் நாம ரொம்ப டைம் பவுண்ட் கம்மியாக இருக்கிறதால தமிழ் லாங்குவேஜில் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். பைலிங்குவலாக தரத்துக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப நேரமின்மை காரணத்தால் கொஸ்டின்ஸ் எல்லாமே பைலிங்குவலாக வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன். டெஸ்ட் ஒன் வர வெனஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் ஒன் வந்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் டைட்டில் அனாட்டமி அண்ட் பிசியாலஜியில் hundred questions. So first title பாருங்க, பாடி சிஸ்டம், நம்மளுடைய உடல் அமைப்பு, ப்ளஸ் வந்து X erect and moving body, எலும்பு மண்டலம், தசை மண்டலம், integration and control of the body, நரம்பு மண்டலம், மைய நரம்பு மண்டலம். இந்த மூணு டைட்டில்ஸுக்கு இதுக்கு நான் எதை படிக்கணும் அப்படின்னா மொதல் விஷயம் உங்களுடைய டிப்ளமோ படிக்கும்போது புக் ஒன் கொடுத்துருப்பாங்க. Multipurpose health worker, sanitary inspector, health inspector. மொத்தம் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல மூணு எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, paper one, paper two, paper three. அதில் பேப்பர் ஒன்னோட ஃபர்ஸ்ட் புக்லேருந்து எடுத்திருப்போம். அது இல்லாமல் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய science and biology, bio zoology book இருக்கும் இல்லையா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல, அதுவும் ஆறு டு பத்து சயின்ஸ் புக்கும். இந்த கண்டென்ட் தான் நீங்க படிக்க வேண்டியது டெஸ்ட் ஒன்னுக்கு. டெஸ்ட் டூ சண்டே பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும். டெஸ்ட் டூக்கு ஃபர்ஸ்ட் டைட்டில் மைக்ரோபயாலஜி. மைக்ரோபயாலஜியில் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், நுண்ணுயிரிகள் என்றால் என்ன, அவை எங்கும் எங்கும் பரவியுள்ள நுண்ணுயிரிகள், எங்கெங்கெல்லாம் நுண்ணுயிரிகள் இருக்கு, அந்த நுண்ணுயிரிகள் வந்து என்னென்ன நோய்களை தாக்குது, நோய் தொற்று மூலமும் அதன் பரவும் முறையும். இந்த டைட்டில் வந்து டெஸ்ட் டூக்குரியது. Micro organisms, universal presence of microbes, sources and mode of infection. இது டெஸ்ட் டூ. டெஸ்ட் டூக்கு நான் என்ன படிக்கணும் அப்படின்னா பேப்பர் ஒன் புக்கில் இருக்கக்கூடியது ஆறு டு பன்னெண்டு science book and biology bio zoology புக்கில் இருக்கக்கூடிய contents. Test three next week நடக்கும், பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். மெடிக்கல் என்டமாலஜி, மருத்துவ பூச்சியியல், அது சம்பந்தமான டைட்டில். நூறு கொஸ்டின், ஒவ்வொரு டெஸ்ட்டும் நூறு கொஸ்டின் நடக்கும்.
First fundamentals of micro entomology, medical entomology, mosquitoes, sand fly, house fly. Mosquitoes படிக்கும்போது நாலு வகையான மஸ்கிட்டோஸ் கம்பல்சரி படிச்சாகணும். Anopheles, Culex, Aedes, Mansonia. So இந்த நாலு கொசுக்கள் அது பரவும் விதம், அதனை தடுப்பதற்கான முறைகள் என்னென்ன, ஃபாகிங் புகையடித்தல்னா எத்தனை மணிக்குள்ள எத்தனை மணிக்கு அடிக்கணும், புகையில என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்கு, இந்த கொசுக்களுடைய வாழ்க்கை முறை என்ன, இது எல்லாமே படிக்கணும். மணல் ஈ, வீட்டு ஈ, செட்ஸி ஈ, மூட்டை பூச்சி, பேன், தெள்ளுப்பூச்சி, கணுக்காலிகள், இது சம்பந்தமான எல்லா டைட்டிலும் டெஸ்ட் நம்பர் த்ரீல வரும். டெஸ்ட் ஃபோர் ஒவ்வொரு HEALTH INSPECTOR சப்ஜெக்ட் மூணு டெஸ்ட் இருக்கும். நாலாவது டெஸ்ட் தமிழ் டெஸ்ட் வரும். ஒரு பேக் வந்து நாலு டெஸ்ட் அப்படின்னா மூணு டெஸ்ட் HEALTH INSPECTOR EXAM, ஒரு டெஸ்ட் தமிழ். தமிழ் பொறுத்தளவுக்கு test number four next week நடக்கும். தமிழ் தகுதி தேர்வு ஒன்று, மொத்தம் ஐம்பது கொஸ்டின்ஸ். இதுக்கு தனியாக டேட் ஒதுக்க மாட்டோம், உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம், நீங்கள் எழுதி பார்த்துக்கணும். ஆறாம் வகுப்பு தமிழ் பொது தமிழ் புக்கில் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணு, மூணு டேர்ம்ஸ் இருக்கும். அந்த மூணு டேர்ம்ஸ்ல இருக்கக்கூடிய அறிஞர் பொருள், நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, தமிழ் மொழியின் சிறப்புகள், இலக்கணம், இது எல்லாமே கொஸ்டினா இருக்கும். ஐம்பது கொஸ்டின்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா test number five, test number five hygiene one நூறு கொஸ்டின். சிக்ஸு என்விரான்மெண்டல் சானிடேஷன். அடுத்து நியூட்ரிஷன். நியூட்ரிஷனை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருப்போம். பார்ட் ஒன் வந்து ஏழாவது டெஸ்ட்ல நடக்கும். எட்டாவது டெஸ்ட்டு தமிழ் தகுதி தேர்வு, அது ஏழாம் வகுப்பு முழு புத்தகம் எட்டாவது டெஸ்ட். ஒன்பதாவது டெஸ்ட் சேம் வந்து ஒன்பது பத்து பதினொன்று மூணு தேர்வு HEALTH INSPECTOR EXAM, ஒன்று வந்து தமிழ் தகுதி தேர்வு. Introduction to public health, international regulations, பொது சுகாதாரம், உலகளாவிய பொது சுகாதாரம் சம்பந்தமா என்னென்ன ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அடுத்து பப்ளிக் ஹெல்த் ஆக்ட், பொது சுகாதார சட்டம் நைன்டீன் தேர்ட்டி நைன் தமிழ்நாடோட பப்ளிக் ஹெல்த் ஆக்ட், அதோடைய ப்ரொவிஷன்ஸ். அடுத்து பொது சுகாதாரம் சார்பா இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு. அடுத்த டைட்டில் எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகம் முழு புத்தகம். அடுத்து பதிமூணாவது test health factors individual family community, தனிநபர் குடும்பம் சமூகம் சார்ந்து என்னென்ன ஹெல்த் ஃபேக்டர்ஸ் இருக்கு. அடுத்து நேஷனல் ஹெல்த் ப்ரோக்ராம்ஸ், தேசிய சுகாதார திட்டங்கள் என்னென்ன இருக்கு, ஹெச்ஐவி தடுப்பு, நேஷனல் ஹெல்த் மிஷன், இது சம்பந்தமான டைட்டில்ஸ். நெக்ஸ்ட் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது, கண்ட்ரோல் ஆஃப் கம்யூனிகபிள் டிசீசஸ், பரவும் நோய்களை தடுக்கும் முறைகள் யாவை, அதுதான் வந்து fifteen test. Sixteen test ninth Tamil book full book. Seventeen test basic medicines and treatments. Eighteenth முதல் உதவி, எமர்ஜென்சி அண்ட் மறுவாழ்வு. பத்தொன்பதாவது டெஸ்ட் ஹெச்எம்ஐஎஸ் ஹெல்த் அதோட இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இருக்கும், அது ஒன்று. அடுத்து ரெக்கார்ட்ஸ்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது. இருபதாவது test tenth Tamil book full book.
இருபத்தொன்று ரீப்ரொடக்டிவ் சைல்டு ஹெல்த்து, இருபத்தி ரெண்டு family welfare and population education, குடும்ப மக்கள் தொகை கட்டுப்பாட்டு முறைகள். அடுத்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருபத்தி மூணாவது டெஸ்ட்டு. இருபத்தி நாலாவது டெஸ்ட்டு ஸ்பெஷலாக தமிழில் அதிக மார்க் எதில் வரும் அப்படின்னா தமிழ் நூல்கள் நூலாசிரியர் வரும். அதனால் அதுக்குன்னு ஒரு தனி டெஸ்ட் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது டெஸ்ட்டு மீடியா அண்டு இன்ஃபர்மேஷன், இருபத்தி ஆறு job responsibilities of health inspector, இருபத்தி ஏழு சைக்காலஜி பிசியாலஜி, பிசியாலஜியில் இருக்கக்கூடிய சாப்டர்ஸ், இருபத்தி ஏழு பிசியாலஜி அனாட்டமி அண்ட் பிசியாலஜி, அனாட்டமின் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்திருக்கும். இருபத்தி ஏழாவது டெஸ்ட் பிசியாலஜி ஃபுல்லாக வரும். இருபத்தெட்டாவது டெஸ்ட் இலக்கணத்தில் அதிக மார்க் கேட்கறதால தமிழில் இலக்கணத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் வச்சிருக்கோம். அடுத்து இருபத்தொன்பதாவது டெஸ்ட் மைக்ரோபயாலஜியில் பார்ட் டூ, முப்பதாவது டெஸ்ட்டு பேராசைட்டாலஜி, முப்பத்தி ஒன்று ஹைஜீனில் பார்ட் டூ, முப்பத்தி ரெண்டு தமிழ் மொழியின் சிறப்புகள் அறிஞ்சொல் பொருள், பொறுத்துகையில் தமிழ் சார்ந்த அதிக வினாக்கள் வர்றதால அதுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷல் டெஸ்ட் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க முப்பத்தி மூணாவது என்வாயன்மெண்டல் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அதோடைய பார்ட் டூ, அடுத்து நியூட்ரிஷன் எஜுகேஷன், அடுத்து non communicable diseases. So A to Z சிலபஸ்ல இருக்க அனைத்து டைட்டிலும் நூக்கன் கார்னர் அனைத்தையும் விலாவாரியா இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்ல நாம ஃபுல்லாவே கவர் பண்ணிடுவோம். இதுக்கு படிக்க வேண்டியது மொதல் விஷயம் நீங்க டிப்ளமாவில் படித்த அந்த ஆறு புத்தகங்கள். ரெண்டாவது விஷயம் அது எங்கெங்க படிக்கணும், எந்த டைட்டில் இருக்கு, ஸ்கூல் புக்கில் எந்தெந்த பாடங்கள் இருக்கு, அது எல்லாமே ஒரு பிடிஎஃபா இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன்ல நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் இருக்க அனைத்தையும் படிச்சுங்க. மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு டெஸ்ட்டு ப்ராப்பராக படிச்சுட்டு வாங்க. டெய்லி மினிமம் படிக்கிறதுக்குன்னு five to six hours commitment கொடுங்க. யாரெல்லாம் eight hours plus health inspector எக்ஸாமுக்காக படிக்க கமிட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அவங்க எல்லாரும் கண்டிப்பாக ஸ்டேட் ஃபர்ஸ்டே வருவீங்க. அவங்க எல்லாருக்கும் வித்தின் த்ரீ இயர்ஸில் கிரேட் ஒன்னுக்கு உங்களுக்கான ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும், அது இல்லாமல் கிளாஸஸ்ஸு மெட்டீரியல்ஸு ப்ளஸ் வந்து எனக்கான கைடன்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கும் தனி பேட்ச் இருக்குது. தேவைன்னா நம்ம ஸ்க்ரோலில் ஓடக்கூடிய நம்ம இன்ஸ்டியூட் நம்பருக்கு இமிடியேட்டாக கால் பண்ணுங்கள். ஆல்ரெடி பேட்ச் டூ ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு, பேட்ச் ஒன் முடிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஃபைவ் ஃபுல் டெஸ்ட் இருக்கு. ஃபுல் டெஸ்ட்னா நூற்றம்பது கொஸ்டின், தமிழ் ஐம்பது வரும் பார்ட் ஒன், பார்ட் டூவில் HEALTH INSPECTOR நூறு கொஸ்டின் வரும். அது முப்பத்தாறாவது டெஸ்ட்லேருந்து முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது இந்த அஞ்சு டெஸ்ட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் சிபிடியில் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதால கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக முப்பத்தாறு டு நாற்பது மாற்றிருக்கோம். அதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். டெஸ்ட் ஒன்று டு தேர்ட்டி ஃபைவ் மட்டும் பிடிஎஃப் வெர்ஷனாக ஷேர் பண்ணுவோம். அதுக்கான ஆன்சர் கீ உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும். வெரி சிம்பிள், ஓஎம்ஆர் ஷீட் நாங்கள் அனுப்புவோம். ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிடிஎஃப் கொஸ்டினை பார்த்து எழுதி இன்ஸ்டியூட் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கான மார்க்ஸ், ஆன்சர் கீ எல்லாமே உடனே ஷேர் பண்ணிடுவாங்க. டெஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் சிபிடி மெத்தட் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு என்கிரிப்டட் பாஸ்வேர்டு ப்ரொடெக்ஷனோட உங்களுடைய டெலிகிராமுக்கு தனி ஒரு குரூப் இருக்கும். அந்த டெலிகிராமுக்கு அனுப்பி வைப்பாங்க. யாரெல்லாம் அட்மிஷன் போட்டீங்களோ அவங்களுக்கு ஆல்ரெடி குரூப் இருக்கு. அட்மிஷன் போடாதவங்க திரும்ப நியூவாக ஆட் பண்ணுவாங்க. எல்லா ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ், புத்தகங்கள் அனைத்துமே அந்த டெலிகிராம் குரூப்ல உங்களுக்கு ஏ டு இசட் வந்துடும். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து மீடியம் ஆஃப் கொஸ்டின் வந்து டைம் இல்லாததால ஒன்லி தமிழில் மட்டும் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் கொஞ்சம் படிக்க சிரமமாக இருக்குன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நாற்பது டெஸ்ட்டு இன்க்ளூடிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேர்த்து, மெட்டீரியல் சாஃப்ட் காப்பி எல்லாமே சேர்த்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் தான் வரும். தேவை அப்படின்றவங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு மற்ற எக்ஸாம் ரிலேட்டடாக டவுட்ஸ், எந்த புக்கில் படிக்கணும், எப்படி படிக்கணும், இல்லை ஷார்ட்கட் போட்டு நான் எப்படி படிக்கணும், எந்த டவுட்ஸ்னாலும் அட்மின் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு assistant professors, associate professors, retired deputy directors, ஒரு பெரிய டீம் உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் உதவுறது தயாராக இருக்காங்க. இந்த தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெற்று அந்த ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது பேரில் ஃபர்ஸ்ட் நூறு இடங்களை பெற்று எல்லாருமே ஹெல்த் இன்ஸ்பெக்டராக பணிபுரிய வாழ்த்துக்கள். Thank you.